ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒருவருக்கு உதவி செய்ய போய் நீ இப்பொழுது மாட்டிக்கொண்டாய். நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய்? இவர்களுக்கு நாம் உதவி செய்வோம், இவர் பல காலமாக நம்முடன் உறவாக இருக்கிறார் என்று நீ நினைத்தாய். அதனால் உதவி செய்ய சென்றாய். உன்னுடைய நல்ல எண்ணமானது மற்றவர்களுக்கு புரியாமல் போய்விட்டது, பார்த்தாயா? ஆனால் மற்றவர் இதை தவறாக நினைத்து உன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள். நீ நினைத்தது நல்லதுதான், ஆனால் வந்து முடிந்தது பாதகமான ஒரு செயல். இப்பொழுது நான் எத்தனையோ முறை உனக்கு எச்சரித்திருக்கிறேன், எதை செய்தாலும் பார்த்து செய் என்று. ஆனால் இந்த நிலையில் நீ எதையுமே யோசிக்காமல் மனதை விட்டு விட்டாய். யாருக்கோ செய்யப்போன உதவி இன்று உன்னையே பாதிக்கும் அளவிற்கு இருக்கிறது. ஆனால் உதவியை வாங்கியவர் உன்னை நினைத்து பார்க்கிறாரா என்று பார். அது நடக்குதா என்று யோசித்து பார். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டு நம்மை நாம் ஒருவருக்கு உதவி செய்கிறோம் என்றால் அவர் நமக்கென்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது நிற்கிறாரா என்று நிச்சயமாக பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவருக்கு செய்து முடித்தவுடனே யாரிடமோ நீ உன்னால் தான் உதவி வாங்கினேன் என்று கூட காட்டிக்கொள்ளாமல் நகர்ந்து விடுகிறார். நகர்ந்து விடும் பொழுது நீ தனிமைப்படுத்தப்படுகிறாய். பிறகு உனக்கு பிரச்சனை என்று வரும் பொழுது அவரால் எந்த உதவியும் கிடையாது. நீயே அவர்களை கூப்பிட்டால் கூட எங்கேயோ இருப்பது போல் காட்டிக்கொள்வார்கள். ஏனோ தானோவென்று பதில் சொல்வார்கள். பட்டும் படாமல் பேசுவார்கள். அவர்கள் விலகுவதற்கு பல சூழ்ச்சிகளை செய்வார்கள். அந்த சூழ்ச்சிகளானது உனக்கு புரியாது. முதலில் தடுமாறுவாய், பிறகு சிந்திக்க ஆரம்பிப்பாய். இவர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார், அவரின் நிலை அப்படியோ என்று. அப்படியெல்லாம் இல்லை. உன் வம்பில் அவர்கள் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை. அப்பொழுதுதான் உனக்கு தெரிய வரும், அவர் வம்பில் நாம் மாட்டிக்கொண்டு அவர்களை காப்பாற்ற நினைத்தோமே, ஆனால் இன்று அவர் நமக்கு உதவி வரவில்லையே என்று. இதுதான் அவருடைய மனநிலைமை. உன்னுடைய மனதானது வேறு மாறி இருக்கும், அவருடைய மனதானது வேறு மாறி இருக்கும். அதனால் தான் உனக்கு பலமுறை சொன்னேன், உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இருந்து கொள். மற்றவர்கள் பிரச்சனைக்குள் தேவையில்லாமல் செல்லாதே. பட்டதெல்லாம் போதும். இனி பாடங்கள் கற்றுக்கொண்ட பிறகும் தேவையில்லாத வம்பில் மாட்டிக்கொள்ளாதே என்று. ஒருவனுக்கு ஒரு முறை பாடம் கிடைத்தவுடனே தப்பித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிறகு தப்பிக்கவே அவனால் முடியாது. ஏனென்றால் பாடம் கிடைத்த பிறகு ஒருவன் தப்பிக்கவில்லை என்றால் பிறகு என்ன துன்பம் வந்தாலும் அவனுக்கு பாடம் கிடைத்தாலும் அதன் அருமை அவனுக்கு புரியாது.
அதனால்தான் நான் சொல்கிறேன், நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் அவனை விட்டு நீ விலகி இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத இடத்தில் அவனுக்கு உதவி செய்ய போய் இன்று நீ மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறாய். யாரும் இன்று உதவவில்லையே என்று நீ நினைத்தால் அது உன் தவறாகவே ஆகிவிடுகிறது. ஏனென்றால் அவன் ஒரு சுயநலக்காரன். அது உனக்கு எப்பொழுதோ தெரிந்தும் தெரியாமலும் இருந்திருக்கலாம். அப்பொழுது நான் பலமுறை உனக்கு எச்சரித்து இருக்கிறேன், யாருடைய பிரச்சனைக்கும் செல்லாதே, உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இருந்து கொள் என்று. ஆனால் எதையுமே பொருட்படுத்தாமல் நீ எடுத்த இந்த முடிவானது இன்று உன்னுடைய வேதனைக்கு அடித்தளமாக அமைந்து விட்டது. ஆனால் இன்று நீ தனிமையில் இருக்கும் பொழுது உதவி செய்யவோ கரம் கொடுக்கவோ ஆட்கள் இல்லை. நீ யாருக்காக உதவி செய்தாயோ அவன் அவர்களுடன் சேர்ந்து கொண்டு இன்று உனக்கே பழி தீர்ப்பதாக ஆகிவிடும். உன்னை கெட்டவனாக பார்ப்பது போல் ஆகிவிடும். உதவி செய்தவன் எந்த சூழ்நிலையிலும் நன்றி இல்லாதவனாக ஆகிவிடுகிறான். பிறகு நீ புரிந்து கொள்ளும் பொழுது அவன் எங்கிருக்கிறான் என்றே தெரியாமல் போய்விடும். அவன் உணர்ந்தானா உணரவில்லையா என்று கூட தெரியாது. ஆனால் நீ தனிமையில் இருப்பாய். இந்த அனுபவமானது உனக்கு தேவை என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் அப்பொழுதுதான் உனக்கு அது ஒரு பாடமாகவே உன் வாழ்க்கைக்கு அமையும். பிறகு நீ எந்த பிரச்சனைக்குள்ளும் போய் மாட்டிக்கொள்ள மாட்டாய். யாராவது காப்பாற்றிவிட்டால் உனக்கு அதன் அருமை தெரியாமலே போய்விடும். அதனால் நீ இன்று படும் அவஸ்தைக்குள் இருந்து தப்பித்து நீயாகவே வா. அப்பொழுதுதான் நல்லவர்களை புரிந்து கொள்வாய். உன்னுடன் இருந்தவர்கள் யாரென்று தெரிந்து கொள்வாய். அதெல்லாம் முதலில் உனக்கு அனுபவமாக வர ஆரம்பித்துவிடும். எத்தனை தான் பாடம் படித்தாலும் எத்தனை கல்லூரிக்கு சென்றாலும் அவனுக்கு கிடைக்காத ஒரு அனுபவம் வாழ்க்கையில் கிடைத்துவிடும். அதுதான் உண்மையான அனுபவமாக இருக்கும். அந்த அனுபவமானது அவன் வாழ்க்கையை உயர்த்துவதாக இருக்கும். அதனால் உனக்கு உன் வாழ்க்கை மிகவும் அனுபவத்தை கொடுக்கும். நீ அந்த வேதனையிலிருந்து மீள்வதற்கு உதவியாகவும் இருக்கும். சிந்திக்க சிந்திக்க நல்ல செயல்களும் வர ஆரம்பித்துவிடும். சிந்தனையானது தவறாக போகும் பொழுது உன் வாழ்க்கை சிதைந்து நீரோட்டமாக ஓடிவிடும். அப்படி இல்லாமல் உன் வாழ்க்கையை வளமான வாழ்க்கையாக அமைத்து கொள்வதற்கு நீ வழிவகுத்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன் என்று சொல்கிறேன். அதை நம்பி நீ ஒரு நல்ல முடிவு எடு. யாரிடமாவது எதையாவது சொல்லி மாட்டிக்கொள்ளாதே.
எந்த தேவையில்லாத விஷயத்திற்குள்ளும் போகாதே. உன் வாழ்க்கையை நீ வளமாக ஆக்கிக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழிவகுத்துக்கொள். உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். தேவையில்லாமல் மற்றவர்களுக்காக போய் அவமானப்பட்டு கொள்ளாதே. பிறகு அவர்களெல்லாம் ஒன்று கூடி உன்னை தனிமைப்படுத்தி விடுவார்கள். நமக்கு உதவி செய்தவன் தானே என்று அவன் வந்து நிற்க மாட்டான். அவர்களுடன் சேர்ந்து கொள்வான். யாருக்காக உதவி செய்து பகைத்து கொண்டாயோ அவர்களுக்குள் ஒற்றுமை வந்துவிடும். இது பல இடங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீயும் அதை பார்த்திருப்பாய். ஆனால் உனக்கென்று வரும்பொழுது உன் மூளை வேலை செய்யாமல் போய்விட்டது. நீ பார்த்த அனுபவங்களை எல்லாம் உனக்குள் கொண்டு வந்திருந்தால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் நீ எதையுமே உனக்குள் கொண்டு வரவில்லை. ஏதோ பார்க்கிறோம், ஏதோ முடித்து விட்டோம் என்று நினைத்து விட்டாய். அதனால் உன் வாழ்க்கை பாடம் கிடைக்காமல் போய்விட்டது. நிச்சயமாக இப்பொழுது அனைத்துமே உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு வழிவகுத்துவிடும். அனைத்துமே உனக்குள்ளே இருக்கும் பொழுது யார் யார் என்ற புரிய ஆரம்பித்துவிடும். உன் வாழ்க்கையின் முடிவு ஆரம்பங்களை நீ தொடர ஆரம்பித்து விடுவாய். யாரையும் நம்பாத ஒரு நிலைக்கு வந்து விடுவாய். நான் சொல்கிறேன், உண்மையாக இருப்பவர்களை நம்பாமல் போய்விடாதே. அதுவே ஆபத்தாக முடிந்துவிடும். அதனால் உண்மை இல்லாதவனை நம்பி வீணாக ஆகிவிடாதே. அது உன் வாழ்க்கையையே சிதைத்துவிடும். அதனால் நன்கு உண்மையை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமானதாக ஆக்கிக்கொள். உன் வாழ்க்கை என்றுமே வளமாக அமைவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். ஒவ்வொரு முறையும் இந்த வாராகி உனக்கு எச்சரித்து உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த இடத்திலும் கைவிடவில்லை. அதுபோல் நீ இப்பொழுது எடுக்கும் அந்த முடிவிலும் நான் இருந்து உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றித் தருவேன். நீ உலகத்தை புரிந்து கொள். நீ யாருக்காக உதவி செய்தாயோ அவர்களை புரிந்து கொள். தேவையில்லாமல் அவர்களை உறவென்று நினைத்து அவர்களுடன் சென்று விடாதே. உன் வாழ்க்கை சீர்கெட்டுவிடும். நீ எடுக்கும் முடிவானது உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு உதவியாக இருக்கும். நல்ல வழியையும் இந்த வாராகி காட்டி உனக்கு சகல சௌபாக்கியத்தையும் தருவேன். நீ நல்ல முறையில் வாழ்வாய். சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கும். ஜெய் வாராகி.